மதங்கள் உருவானது எவ்வாறு? மதம் மானிட இனத்தின் உயரிய மனத்தைச் சார்ந்தது. உன்னத ஆற்றல் ஒன்றை தனது வலிமைக்கு ஏற்ப தேடிய தேடலின் விளைவுதான் மதம். அந்த உன்னத ஆற்றலுக்கு கடவுள் என்றும் சத்தியம் என்றும் பரமாத்மா என்றும் பல வகையாக மனிதன் பெயர் சூட்டியுள்ளான். மனித மனத்தினால் அவ்வுயர் பொருளை எட்ட இயலவில்லையாயினும் அது அதனை அடைய முயற்சி செய்து வருகிறது. மதத்தின் அடிப்படைத்தன்மை தெய்வீகமாக இருக்கலாம். ஆனால் நடைமுறையில் அது மானிடத்தன்மை கொண்டதாகவே மாறியிருக்கிறது. மதம் என்று சொல்வதை விட மதங்கள் என்று சொல்வதே பொருந்தும். ஏனெனில் மனிதன் உருவாக்கிய மதங்கள் அநேகம். இந்த மதங்களெல்லாம் வெவ்வேறு மூலங்களிலிருந்து தோன்றினாலும் அவை தோன்றிய முறை ஒன்றாகவே உள்ளது. கிறித்துவ மதம் எவ்வாறு தோன்றியது என்று நம் எல்லோருக்கும் தெரியும். கிறித்துவம் என்றழைக்கப்படும் மதத்தை இயேசு கிறிஸ்து உருவாக்கவில்லை என்பது உறுதி. ஆனால் அறிவுமிக்க சிலர் ஒன்றாக இணைந்து சிந்தித்து இப்போது நாம் காணும் கிறித்துவ மதத்தை உருவாக்கினர். அந்த உருவாக்கத்தில் தெய்வீகம் எதையும் காணோம். அதன் நடைமுறை செயல்பாடுகளிலும் தெய்வீகம் எதுவும் காணப்படவில்லை. எனினும் அந்த மதம் உருவாவதற்கு ஆதி காரணமாக இருந்தவர் ஒரு தெய்வீக பிறவிதான் என்பது திண்ணம். அவர் தாம் வரும்பொழுதே இந்த பூமிக்காக உயர்தளங்களிலிருந்து ஞானத்தையும் சத்தியத்தையும் தம்முடன் கொண்டு வந்தார். இங்கே சத்தியத்தை கொண்டு வந்ததற்காக அவர் பல வகை இன்னல்களுக்கு ஆளானார். அவரது அறிவுரைகளை புரிந்து கொண்டவர் மிகச்சிலரே. அவர் காட்டிய சத்தியத்தை உணர்ந்தவரும் மிகச்சிலரே. புத்தரும் வந்தார். இந்த உலகத்தின் துன்பங்களுக்கெல்லாம் ஒரு முடிவு காண்பதற்காக வாழ்க்கையிலிருந்து விலகி தீவிரமான தவத்தை மேற்கொண்டார். தாம் கண்ட உண்மையை பின்னர் தம்மை சூழ்ந்திருந்த சீடர்களுக்கு விளக்க முற்பட்டார். ஆனால் அவர் மறைவதற்கு முன்பே அவரது கோட்பாடுகளெல்லாம் மனம் போனபடி திரிக்கப்பட்டது. புத்தரின் மறைவுக்கு பிறகுதான் அவரது கருத்துக்களை அடிப்படையாக கொண்ட பௌத்த மதம் தலையெடுத்தது. ஆனால் வெகு விரைவிலேயே சீடர்களுக்குள் கருத்து வேறுபாடு ஏற்படலாயிற்று. புத்தரின் தத்துவத்தை ஒவ்வொருவர் ஒவ்வொரு விதமாக புரிந்து கொண்டனர். எனவே பௌத்த மதம் பல பிரிவுகளாக பிரிந்தது. தெற்கு மார்க்கம், வடக்கு மார்க்கம், தூர கிழக்கு மார்க்கம் என பல கிளைகள் உண்டாயின. ஒவ்வொன்றும் புத்தரின் கோட்பாடுகளை தானே தூய்மையாக கடைபிடிப்பதாக கூறிக்கொண்டன.
இயேசு கிறிஸ்துவின் உபதேசங்களுக்கும் இதே கதிதான் ஏற்பட்டது. இயேசு பிரான் வந்து பார்த்தால் இங்கு நிலவும் கிறித்துவ கோட்பாடுகளில் தாம் கூறியவை எவை என்பதை அவராலேயே கண்டுபிடிக்க முடியாது. புத்தரும் இப்போது வந்து பார்த்தால் தம் அறிவுரைகளுக்கு ஏற்பட்டுள்ள நிலையைக் கண்டு நிர்வாண நிலைக்கே ஓடிப்போய் விடுவார். ஒவ்வொரு மதத்தின் கதையும் இதேதான். மகானான ஒவ்வொரு போதகரின் வரவை அடுத்துதான் மதங்கள் பிறக்கின்றன. அவர்கள் இறைவனின் அம்சங்கள், அவதாரங்கள், சத்தியத்தை உலகிற்கு எடுத்து ஓதுபவர்கள். ஆனால் மக்களோ அந்த சத்தியத்தை திரித்து வணிகத்தனமாக்குகின்றனர். அதனை அடிப்படையாக கொண்டு ஓர் அரசியல் அமைப்பை உருவாக்குகின்றனர். மதத்தின் பெயரால் பல தவிர்க்க இயலாத நெறிகளையும் சடங்குகளையும் விதிகளையும் ஏற்படுத்தி ஓர் அரசாங்கத்தையே நிலைநாட்டி வருகின்றனர். மதங்களைப் பற்றி இருக்க வேண்டிய மனப்பான்மை. எல்லா பக்தர்களிடமும் இனிய சுமூகமான நல்லெண்ணம் இருக்க வேண்டும். எல்லா மதங்களிடமும் ஒளியார்ந்த தெளிவான பற்றின்மை இருக்க வேண்டும். தமக்கு எட்டாத அந்த ஏகப்பொருளான சத்தியத்தை ஓரளவு அணுகுபவையே எல்லா மதங்களும்.